கிருஷ்ணா. பிறப்பால் வேறுபட்ட நாம் மரணத்தில் ஒன்றாவது ஏன்? பிறப்பிலும் வாழும்போதும் மக்களுக்கிடையே எத்தனையோ வேறுபாடுகள், மாற்றங்கள், ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். எல்லோரும் ஒன்றுதான், எல்லோரும் சமம்தான் என்று கூறினால் ஏற்றுக்கொள்வது கடினம். எப்படி எல்லோரும் சமமாக முடியும் என்று கேள்வி வரும். மரணம் எல்லோரையும் சமப்படுத்துகிறது. ஞானியும் அசடனும் ஒன்றாகிற இடம் மரணம். பணக்காரனும் ஏழையும் சமமாகிற இடம் மரணம். அனைத்தையும் ஒரு புள்ளியில் சேர்க்கும் இடம் மரணம். எல்லாம் ஒரு புள்ளியில் முடிகிறது. எல்லாம் மக்கி மண்ணாகிப் போகிறது. இறைவன் என்பது அவ்வளவுதானா? எல்லாவற்றையும் இறக்கச் செய்பவன் அவனே என்றால் அவ்வளவுதானா நம் வாழ்க்கை? இல்லை. எதிர்காலத்தில் பிறப்பும் நானே. பிறப்பில் வேறுபாடு தெரியும். இருப்பினும் அவையாவும் ஒன்றாக இறந்த பின் அதில் இருந்து தோன்றிய ஒன்று என்ற எண்ணம் வரும்போது அதில் உள்ள வேற்றுமைகள் தெரியாது. நாம் உபயோகப்படுத்தும் பாண்டங்கள் வேறாகினும் களிமண் ஒன்றுதான், நகைகள் பலவாகினும் தங்கம் ஒன்றுதான், அலைகள் வேறாகினும் கடல் ஒன்றுதான். பெண் குணங்களில் நான் நினைவு, வாக்கு, மேதமை, ஞாபகம், உறுதி, பொறுமை இவை என் பெண்மை குணங்கள். ஏன் ஆணுக்கு இருக்கக்கூடாதா அல்லது இருக்காதா? இருக்கலாம். இவை பெண்ணில் இருக்கும்போது மேலும் அழகு பெறுகின்றன. ஒரு பெண் புல் பல வலிமையோடு இருந்தாள் என்று சொன்னால் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. வலிமையையும் வீரமும் ஆணின் குணங்களாக நாம் நினைக்கிறோம். ஞாபகம், மேதமை, உறுதி, பொறுமை என்ற இந்த உயர்ந்த குணங்களை பெண்களின் குணங்கள் என்கையில் பெண்மை மேன்மையடைகிறாள். இங்கே பெண்ணடிமை என்ற வாதம் அடிபட்டுப் போகிறது. இந்த குணங்களில் பெண்ணில் இருக்கும்போது இவை மேலும் சிறப்பு பெறுகின்றன. எப்படி பெண் தோற்றுவிப்பவள், பெண் பாதுகாத்து வளர்ப்பவள். இந்த குணங்கள் அவளிடம் இருந்தால் அவை மென்மேலும் பெருகும் என்பது ஒரு காரணமாயிருக்கலாம். இப்படி அதில் அது நான், இதில் இது நான் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். காரண காரியங்கள் இன்றி எவ்வுயிரும் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இச்செயல் அவ்வுயிர் மேன்மை அடைவதற்கான ஒரு தொடர் நிலையே.